கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த கோணனூர் கிராமத்தில் சாலையின் குறுக்கே மரம் விழுந்த காரணத்தால் அவ்வழியே வாகனங்கள் செல்ல முடியாமல் நின்றன. இதையடுத்து தகவலின் அடிப்படையில் அங்கு சென்ற நெடுஞ்சாலைத்துறை சாலை ஆய்வாளர் ஜேசிபி இயந்திர உதவியுடன் சாலையில் இருந்த மரத்தை அப்புறப்படுத்தினார். இதன் காரணமாக சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
செய்திகள் தொடர்கின்றன. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி சுற்றுவட்டார பகுதிகளில் வெண்டைக்காய் விலை உயர்ந்து கிலோ அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். இது குறித்து நமது செய்தியாளர் ரமேஷ் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர், மத்தூர், போச்சம்பள்ளி, சந்தூர், அரசம்பட்டி, தாமோதர அள்ளி உள்ளிட்ட சுத்து வட்டார கிராமங்களைச் சேர்ந்த சுமார் நூறு ஏக்கர் மேல் வெண்டைக்காய் பயிரிட்டுள்ளனர். இந்த ஆண்டு நல்ல விளைச்சல் கண்ட நிலையில் கடந்த சில வாரங்களாக விவசாயிகளிடமிருந்து கிலோ இருபது ரூபாய்க்கு கொள்முதல் செய்யப்பட்டு வந்த நிலையில் தற்போது வெண்டைக்காய் பதினாறு ரூபாய் உயர்ந்து கிலோ முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு வந்து நேரடியாக விவசாய நிலத்திற்கு சென்று வியாபாரிகள் கொள்முதல் செய்து வருகின்றனர். குறிப்பாக இடைத்தரகர்கள் இல்லாமல் வியாபாரிகள் நேரடியாக விவசாய நிலங்களுக்கே வந்து வெண்டைக்காய்களை வாங்குவதால் விவசாயிகள் போக்குவரத்து மற்றும் சந்தைப்படுத்துதல் செலவு குறைந்ததால் விவசாயிகள் இரட்டிப்பு மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அது குறித்த சில கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
அவங்க வெண்டைக்காய் நட்டு விட்டு இப்போ தக்காளி நட்டு இருக்கிறாங்க. அதனால அது மாத்தி மாத்தி அவங்க செய்யறாங்க, கஷ்டப்படுறாங்க. ஆனா வேதனைப்பட்டாங்க, எல்லாம் வரலாம் ரொம்ப சீப்பா போயிருச்சு அப்ப சொன்னதுனால வரும் வராது போகும், நீங்க கடமை நீங்க செய்யுங்க, கடவுள் உங்க கை கொடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால அவங்க நல்லா மனசார செய்யறாங்க. அவங்களுக்கும் இப்ப திருப்தியா இருக்கு. வெண்டைக்காய் முப்பத்தி ஆறு ரூபாய் போகுது, ம் தக்காளி ஓரளவுக்கு போகுது. ஆனா அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க. ஏதோ அவங்களுக்கும் ஏதோ கவர்மெண்ட் கொஞ்சம் ஒத்தாசி பண்ணாலும் ஆகும். ஆமா நடவேணா சொன்னாங்க, வரது வரட்டும் நீங்க செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க செஞ்சாங்க. அவங்க நல்லா வள வைக்குது. ஒண்ணு மகிழ்ச்சி தான், பரவாயில்ல, சந்தோஷம்.
வெண்டைக்காய் ஒரு ஏக்கரா போட்டுன்னு இருக்கிறோம். அதில் வெண்டைக்காயில் வந்து செலவு வந்து ஒரு நாற்பதுலேருந்து ஒரு ஐம்பதுக்குள்ளே செலவு பண்ணின்னு இருக்கிறோம். மருந்து செலவு, உரம், கூலி ஆளுங்க செலவு எல்லாம் போட்டுன்னு இருக்கிறோம். ஆனால் வந்து அது வருமோ வராதோன்னு எதிர்பார்த்தங்க. ஆனால் வந்து ஒரு பதினாறு ரூபா ஒரு இருபது ரூபா வரைக்கும் போயிடுச்சு ரேட்டு. ஆனால் வந்து இப்போ வந்து ஓரளவுக்கு கூடி வருது, முப்பத்தாறு ரூபா வருது. அதனால் வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷம்தான். வெண்டைக்காயை வந்து எடுத்துன்னு போயிடுறாங்க. அந்த செலவு எங்களுக்கு எந்த செலவும் போகிற வர செலவு எதுவும் கிடையாது. இல்லைன்னா காரிமங்கலம் புளியூர் எடுத்துன்னு போய் போடுவோங்க. அந்த அலைச்சல் எங்களுக்கு இல்லை, அந்த செலவும் எங்களுக்கு இல்லை. இப்போ வந்து எங்களுக்கு நிலத்துக்கட்டி வந்து அந்த முப்பத்தாறு ரூபாய்க்கு எடுத்துன்னு போகிறதுனால எங்களுக்கு எந்த சந்தோஷம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால் விவசாயம் செய்யறதுக்கு எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி.
கிருஷ்ணகிரி அருகே அரசு தொடக்கப்பள்ளியில் உள்ள சமையல் கூடத்தில் இரண்டு சிலிண்டர்களை மர்ம நபர்கள் கொள்ளையடித்தது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். போச்சம்பள்ளி அடுத்த சின்னப்பாரண்டப்பள்ளி கிராமத்தில் அரசு தொடக்கப்பள்ளி இயங்கி வருகிறது. இங்குள்ள சமையல் கூடத்தின் பூட்டை உடைத்து உள்ளே புகுந்த கொள்ளையர்கள் இரண்டு சிலிண்டர்களை கொள்ளையடித்து சென்றனர். இப்பள்ளியில் கடந்த ஆண்டு இதே போல ஒரு கொள்ளை சம்பவம் நடைபெற்ற நிலையில் மீண்டும் கொள்ளை சம்பவம் நடைபெற்றுள்ளது அப்பகுதியினரிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.